அனிதா காளிராஜின் உயிரே ஆருயிரே. தடக் தடக் என்ற தொடர்வண்டியின் சத்தமும் விடியற் காலை பொழுதின் ஈரக்காற்றும் மனதிற்கு புதுவித மகிழ்ச்சியை அளிக்க, ஜன்னலோர இருக்கையில் அமர்ந்து ஜன்னல் கம்பிகளில் முகம் புதைத்து அந்த இனிமையான பொழுதை அனுபவித்தபடி கடந்து செல்லும் வீடுகளையும் மரங்களையும் இயற்கையின் செழுமையையும் விழிவிரித்து ரசித்தபடி சிறு குழந்தையின் குதூகலத்துடன் தனது உயிர் தோழியின் திருமணத்திற்கு சென்னையிலிருந்து திருநெல்வேலி நோக்கி சென்று கொண்டிருந்தாள் ஆருணிதா. மெல்லிய தேகமும் போனிட்டில் போட்டிருந்த குட்டை முடியும் எப்பொழுதும் சிரிக்கும் கண்களும் அவளின் அழகிற்கு இன்னும் அழகு சேர்ப்பது போல். நிறமோ அதிக சிவப்பும் இல்லாது அதிக கருப்பும் இல்லாது மாநிறம். நாகரீகமாக அவள் அணிந்திருந்த சுடிதாரும் துப்பட்டாவை இரண்டு தோள்களிலும் போட்டிருந்த விதமே மிகவும் நாகரிகமாய். காதில் சிறிய கல் தோடும் கைகளில் இரு வளையல்களும் கழுத்தில் மெல்லிய செயின். தூங்கி எழுந்ததில் முடிகளோ நெற்றியில் படிந்திருக்க கண்களோ சந்தோஷத்தில் விரிந்திருக்க இதழின் புன்னகையோடு சுற்றுப்புறத்தை ரசித்தவாறு தோழியை பார்க்க சென்று கொண்டிருக்கிறாள். இவள் குடும்பமோ சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பம்தான். தனது சிறு வயதிலேயே தந்தையை இழந்தவள். அம்மா மற்றும் ஒரு தங்கை கொண்ட சிறு குடும்பம். தனது கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலையை செய்து கொண்டிருக்கும் இருபத்தி ஐந்து வயதையுடைய மங்கை இவள். மிகவும் அமைதி, பண்பானவள், அனைவரிடமும் அன்பு காட்டும் குணம். மொத்தத்தில் சொக்க தங்கம். தனது உயிர் தோழியின் திருமணத்திற்கு வீட்டில் தாயிடம் கெஞ்சி கூத்தாடி பலவித சண்டைக்கு பிறகு பெர்மிஷன் வாங்கி வந்து கொண்டிருக்கிறாள். நெல்லை தங்களை அன்புடன் வரவேற்கிறது என்ற பலகையை பார்த்துவிட்டு தனது பையை தோளில் மாட்டிக்கொண்டு மகிழ்ச்சியாக ரயிலில் இருந்து கீழே இறங்கினாள். இறங்கும்போது அருகில் வந்த பாட்டி தனது பையை தூக்க முடியாமல் தூக்கி வர, பாட்டி பையை தாங்க, நானும் கீழே தான் இறங்க போகிறேன் என்று சொல்லவும் பாட்டி புன்னகையுடன் பையை நீட்டினார். இரண்டு பைகளையும் எடுத்துக்கொண்டு இவள் கீழே இறங்கி பாட்டியையும் கை கொடுத்து இறக்கிவிட்டாள். பாட்டி இறங்கியவுடன் சிரித்துக்கொண்டே இவள் கன்னத்தில் முத்தம் வைத்துவிட்டு பைகளை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். தன் கைபேசியை எடுத்து தன் தோழியின் நம்பருக்கு அழைப்பு விடுக்க அந்த பக்கம் எடுக்கப்படாமலே போனது. மேலும் இரண்டு முறை அழைத்தவள் டென்ஷன் ஆகி அங்கே போடப்பட்டிருக்கும் இருக்கையில் சென்று அமர்ந்தாள்.
சிறிது நேரத்திலேயே அவளுக்கு என்ன பிரச்சனையோ, அவள் அழைத்ததும் கிளம்பலாம் என்று முடிவு செய்துவிட்டு சுற்றுப்புறத்தை நோக்கி தன் பார்வையை செலுத்தலானாள். மனதிலோ இந்த நாய் ஃபர்ஸ்டே அட்ரஸ் கொடுத்து இருந்தா இந்நேரம் வீட்டுக்கு போயிருக்கலாம். ஸ்டேஷன் வந்ததும் சொல்றேன்னு சொன்னா இப்போ ஃபோன் போட்டாலும் எடுக்க மாட்டேங்கிறாள். சரி இப்படியே வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான் என்று நினைத்து கொண்டாள். ஐயோ ரொம்ப போர் அடிக்குதே. கன்னத்தில் கை வைத்து அமர்ந்து விட்டாள். அனுபவம் புதுமை அவனிடம் கண்டேன் அந்நாளில் இல்லாத பொல்லாத எண்ணங்களே ஆஹா பொன்னான கைப்பட்டு புண்ணான கன்னங்களே லாலால லாலால லாலா என்ற பாடலின் வரிகளுக்கேற்ப தன் இதழ்களை அசைத்து கொண்டு டிவியில் கண்களை பதித்திருந்தாள். அதே நேரம் இவளின் மேல் இரு கண்கள் பதிந்திருந்தது. ஆம், அவளின் எதிர் இருக்கையில் அமர்ந்து இவளை பார்த்து கொண்டிருந்தான் நம் நாயகன். அனைவராலும் ருத்ரன் என்று அழைக்கப்படும் ஆருத்ரன். நல்ல சிவந்த நிறம், ஜெல் பூசி வரி வரியாக வாரிவிடப்பட்டு காற்றில் சிலுத்து கொண்டிருக்கும் கரிய சிகை, அடர்ந்த புருவம், கூரிய பார்வை, நேரான நாசி, அழுத்தமான உதடுகள், அதன் மேல் அடர்ந்த மீசை, ட்ரிம் செய்யப்பட்ட தாடி, கையில் விலை உயர்ந்த அழகான வாட்ச், நீல நிற ஜீன்ஸ், வெள்ளை ஷர்ட், சட்டையின் மேல் இரண்டு பட்டன்கள் அவிழ்க்கப்பட்டு அவன் அழகிற்கு அழகு சேர்ப்பதாய் கைகள் இரண்டு பக்கமும் மடிக்கப்பட்டு அழகனாய் அப்பெஞ்சினில் அமர்ந்திருந்தான் இருபத்தெட்டு வயதுடைய ருத்ரன். கோபக்காரன், ஆனால் பாசக்காரன். பெற்றோருக்கு ஒரே பையன், மிகப்பெரிய குடும்பத்தின் வாரிசு. ஆனால் காரிகை அவளோ இது எதையும் உணராது பாடலில் லயித்து இருந்தாள். ஆம், இவளுக்கு பழைய பாடல்கள் என்றால் கொள்ளை பிரியம். அதிலும் இப்பாடல் இவள் வாழ்வின் ஏதோ ஒரு முக்கிய பந்தம் கொண்டதாய். பாடல் முடிந்து விளம்பரம் ஓடிக்கொண்டிருந்தது. ஐயோ இவ்வளவு நேரம் ஆச்சே, அவள் இன்னும் என் அழைப்பை பார்க்கவே இல்லையா, ஒரே தொல்லையா போச்சு இவளால என்று முணுமுணுத்து கொண்டு மறுபடியும் தோழியின் எண்ணிற்கு அழைப்பு விடுத்தாள். இம்முறை அழைப்பு எடுக்கப்பட்டது. ஹலோ நீத்து, என்னடி பண்ணுற, ஏன் கால் பண்ணவே இல்லை? நாயே, உன் மொபைலை நல்லா பாரு, எத்தனை கால் பண்ணியிருக்கேன்னு. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? அச்சச்சோ நீத்து சாரிடி, ரொம்ப நேரம் ஆச்சா? ம். இதழ்களை பிதுக்கி கண்களை சுருக்கி தலையை மேலும் கீழும் ஆட்டிய வண்ணம் அவள் சொல்ல, அதை பார்த்த கணம் ருத்ரனின் மனதிலோ மெல்லிய சாரல். அதுவும் சில வினாடிகளே.
சரிடி, நீ எதுக்கும் கவலைப்படாத. என்னோட ஆள் பிரகாஷ் அவரோட ஃப்ரெண்டை பிக்கப் பண்ண ஜங்ஷன் தான் வாராங்க. நான் அவங்க கிட்ட சொல்கிறேன், நீயும் அவரோடவே வந்துடு சரியா? சரி ஜானு, அவரைத்தான் நான் பார்த்துருக்கேன்ல, நான் அவங்க கூடவே வர்றேன். சரி Neethu, you don't worry. Bye Janu. மெல்லிய சிரிப்புடன் அலைபேசியை வைத்துவிட்டு சுற்றுப்புறத்தை நோட்டமிடத் தொடங்கினாள். நீத்து தலையை உயர்த்தி முன் இருக்கையை பார்ப்பதற்கும் ருத்ரன் தலையை கவிழ்ந்து மொபைல் போனை நோக்குவதற்கும் நேரம் சரியாக இருந்தது. நீத்துவின் கண்களுக்கு புலப்பட்டது ருத்ரனின் அலையலையான அலைபாயும் சிகையே. அதனையே பார்த்து கொண்டிருந்த நீத்து மெய்மறந்து சுற்றுப்புறத்தை மறந்து வேறொரு உலகில் சஞ்சரித்து கொண்டிருந்தாள். ஏய் நீத்து, என்ன பகல்லையே கனவா என்ற பிரகாஷின் குரலில் கலைந்த பெண்ணவள் தனது புன்னகையை உதித்தவாறே ஹாய் பிரகாஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க என்று கேட்டாள். அதற்கு பிரகாஷோ I am fine மா என்று அன்புடன் கூறிவிட்டு அவளின் தலையை சொந்த தங்கைக்கு உரிய பரிவுடன் தடவி விட்டான். ஆம், ஜானுவும் நீத்துவும் கல்லூரியில் சந்தித்து கொண்ட மிகவும் நெருங்கிய தோழிகள். அவர்களின் கல்லூரி காலத்தில் சென்னையில் உள்ள ஒரு மாலுக்கு சென்றபோது பிரகாஷ் ஜனனியை பார்த்து தன் மனதை பறிகொடுத்தான். அவன் தன் மனதில் உள்ளதை ஜனனியிடம் தெரிவித்த போது அவள் வேண்டாம் என்று மறுத்துவிட்டாள். காரணம், அவன் பெரிய பணக்காரன், அந்த மாலிற்கே சொந்தக்காரன் அவன்தான். சாரி சார், இதெல்லாம் நமக்குள் செட் ஆகாது. நான் சாதாரண மிடில் கிளாஸ் பெண் தான். பட் நீங்கள் பெரிய பணக்காரர் மாதிரி தெரிகிறீங்க. எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. இனிமே இப்படியெல்லாம் பின்னாடி வராதீங்க, அப்புறம் என்னோட பேச்சே வேற மாதிரி இருக்கும் என்று பட்டென்று சொல்லிவிட்டாள். அவளின் இந்த பேச்சில் வெகுவாக கவரப்பட்டான் Prakash. Okay Janu, I am waiting என்று கூறிவிட்டு தன் அல்ட்ரா மாடல் சிரிப்பை உதிர்த்துவிட்டு கிளம்பிவிட்டான். ஜனனியோ, அவனுக்கு எப்படி நம்ம பேர் தெரியும், அதுவும் ஜானுன்னு கூப்பிடுறான், என்ன திமிரு இருந்தால் செல்ல பேரெல்லாம் சொல்லி கூப்பிடுவான், ராஸ்கல், மறுபடியும் வரட்டும், அப்புறம் இந்த ஜனனி யாருன்னு காட்டுறேன் என்று நினைத்து கொண்டாள். இருந்தாலும் அவ அழைப்பு இவளுக்குள் ஒரு உணர்வை தோற்றுவித்தது உண்மை. இவர்களும் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு ஒரு தனியார் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து விட்டனர். அப்பொழுதும் பிரகாஷ் தன் மனதில் இருப்பதை ஜனனியிடம் தெரிவிக்க அவள் மிகவும் சோர்ந்து போனாள். அப்பொழுதுதான் இவளின் நெருங்கிய தோழியான ஆருணிதாவிடம் இவன் உதவி கேட்க இவர்களுக்குள் ஒரு அண்ணன் தங்கை பிணைப்பு உருவானது. பின்பு பல இன்னல்களுக்கு பிறகு ஜனனி பிரகாஷின் காதலை ஏற்றுக்கொண்டு வீட்டிலும் தெரிவித்தாள். வீட்டிலும் இவர்களுக்கு பச்சை கொடி காட்டவே இப்பொழுது திருமண ஏற்பாடும் நடைபெறுகிறது. இன்று நீத்துவின் தலையை பிரகாஷ் வாஞ்சையோடு தடவிவிட இவளும் தன் புன்னகையை பதிலுக்கு வழங்கினாள்.
போலாமா நீத்து? ம் போலாம் என்று கூறிக்கொண்டு தனது தோள்பையை தோளில் மாட்டிக்கொண்டு இன்னொரு பேக்கை கையில் எடுக்க அதை பிரகாஷ் வாங்கி கொண்டான். அந்நேரம் டேய் மச்சான் கிளம்பலாமா என்று பிரகாஷ் கேட்க, அண்ணா யாரிடம் பேசுகிறாங்க என்று நினைத்து கொண்டு நீத்து எட்டி பார்க்க அங்கு இவளுக்கு காட்சியளித்தது ருத்ரன். அவனை பார்த்த நொடி இதயம் படபடவென அடைத்து கொள்ள, முகம் எல்லாம் வேர்த்து வழிய, கண்கள் இருட்டி கொண்டு வந்தது நீத்துவிற்கு. ஆனால் எல்லாம் ஒரு நொடிதான். கன நேரத்தில் தன் முக மாறுதலை மாற்றியவள் முன்னே நடக்க ஆரம்பித்தாள். அவளை தொடர்ந்து ருத்ரனும் பிரகாஷும் வந்தனர். நடை மேடையை விட்டு வெளியே வந்ததும் பிரகாஷ் மற்ற இருவரையும் பார்த்து, இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் போய் காரை எடுத்துட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு சென்றான். இவளும் அருகில் யாருமே இல்லை என்ற தோரணையில் வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றாள். எங்கடா யாரடா கிடப்பாங்க, அப்படியே சிரித்து வளைச்சி போட்டுடலாம்ங்கிற எண்ணத்தில் கிளம்பி வந்துட வேண்டியது என்ற வார்த்தையை கேட்டதும் விழுக்கென்று நிமிர்ந்து பார்த்தாள் பெண்ணவள். அவள் அருகே நின்று அவளை அருவருக்கத்தக்க பார்வையுடன் பார்த்திருந்தான் ருத்ரன். ஆம், அந்த கொடிய வார்த்தையை இவளை பார்த்து சொன்னது அவன்தான். கண்களில் கோபம் கொப்பளிக்க, கை முட்டிகள் இறுக, கழுத்தில் உள்ள நரம்புகள் புடைக்க, விட்டால் கண்களாலே அவளை எரித்து விடுவான் என்ற கோலத்தில் நின்றிருந்தான் ருத்ரன்.